All India radio. நேயர்கள் கேட்கவிருப்பது
வீரத்துறவி விவேகானந்தரின் பிறந்த நாளாம் இந்நன்னாளை தேசிய இளைஞர் தினமாக நாடு முழுவதும் கொண்டாடி வருகிறோம்.
வேத ரிஷி விவேகானந்தர் விஜயமாகிறார். பாரதத்தை மீண்டும் பார்க்க பவனி வருகிறார்.
இப்பொன்னாளில் வீரத்துறவி காட்டிய வழிகளையும் இளையோருக்கு அவர் கூறிய சிந்தனைகளையும் நம்மிடையே பகிர வருகிறார் தஞ்சாவூர் ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் சுவாமி விமூர்த்தானந்தர் அவர்கள்.
இன்றைய இளைஞனே, நாளைய தலைவன் என்ற பெருமை கொண்டவனே, நீ என்றும் இளமை சக்தியுடன் தலைமை பண்புடன் விளங்கிட ஆசையா? அப்படியென்றால் வா, ஓர் உத்தமரை உனக்கு அறிமுகப்படுத்துகிறேன். யுவனே, உனக்கு இவரை அறிமுகப்படுத்துவது எப்படி இருக்கும் தெரியுமா? உன் திறமைகளையும் உனது சக்திகளையும் உனக்கே அறிமுகப்படுத்துவதற்கு சமம் ஆகும். அவரை நீ தெரிந்து கொண்டால் உன் தேகம் என்றும் முறுக்கேறி நிற்கும், நெஞ்சு நிமிர்ந்து நிற்கும். யார் இவர்? நல்ல மனமுள்ள திறமையானவர்கள் அமரும் நாற்காலிக்கு பின்னே ஒரு கம்பீர உருவம் கொண்ட புகைப்படம் இருக்கும். அது இந்த துறவியின் திருவுருவம்தான். வாலிபனே, உலகில் இன்று நீ இந்தியனாக எங்கு சென்றாலும் உனக்கு வரவேற்பு கிடைக்கிறது. அதன் காரணத்தை நீ அறிவாயா? நம் நாடு ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டு கிடந்தது. அந்த அடிமை பூமியிலிருந்து உலக அரங்கிற்கு சென்று நம் நாட்டின் கலாச்சார பண்பாட்டு பெருமையை, சமய சான்றாண்மையை முழங்கினார் இவர். அதன் மூலம் பாரதியன் என்ற நிரந்தர கௌரவ விசாவினை நமக்காக வாங்கி அதனை இன்று உனக்காக வழங்கியவர் இவர். 1893ஆம் ஆண்டில் சிகாகோ நகரில் உலக சர்வ சமய பேரவையில் ஒற்றை வரியால் உலகையே உலுக்கியவர் இவர். எல்லா சமயத்தினரும் பாராட்டும் வகையில் இந்திய பெருமையை உலகறியச் செய்தவர் இவர். இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் அவர்கள் மிதவாதிகளோ அல்லது தீவிரமாக போராடியவர்களோ யாராக இருந்தாலும் அவர்களிடம் நாட்டுப்பற்றும் விடுதலை வேட்கையும் நல்கியது இவரது நூல்களே. இவரது வீர உரைகளை வாசித்ததாலேயே அந்த வீரர்கள் மாவீரர்கள் ஆனார்கள் என்பது வரலாறு.
தாய் திருநாட்டை நேசிக்காதவன் நாட்டிற்கு ஓர் களங்கம், அவன் சமுதாயத்திற்கே ஒரு சாபக்கேடு என்று சாடியவர் இவர். யுவதியே, பிறரது சுமைகளை உன் தோள்கள் சுமக்காத போது நீ சுமப்பது உன் சவத்தையே என்று இடியாக முழங்கியவர். கடவுள் எப்படிப்பட்டவர் என்பதை பற்றி சமயவாதிகள் அலசிக்கொண்டிருந்த போது இவர் சுயநலமின்மையே கடவுள் என்று ஆணித்தரமாக, இதுதான் கடவுள், இப்படிப்பட்டதுதான் ஆன்மீகம் என்று எழுதி ஒட்டியவர். இந்த மகான் இன்று உயிரோடு இருந்திருந்தால் இவரது காலடியில் அமர்ந்து பாடம் படித்திருப்பேன் என்று நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொல்ல முடிந்தது என்றால் இவர் எப்படிப்பட்டவராக இருக்க முடியும்? இளைஞன் என்றால் உடல் பலம் கொண்டவன் என்று மட்டும் நினைக்காதே. உடல், உள்ளம், அறிவு ஆகிய அனைத்திலும் திடமாக இருந்தால்தான் இளைஞன் என்று நிர்ணயித்தவர் இவர். பெண்ணுக்கு கல்வி கொடு, சாஸ்திரம் படிக்க வாய்ப்பு கொடு என்று நம் சகோதரிகளுக்காக தாய் போன்று முதலில் பரிந்து பேசியவர் இவர். பாரத பண்பாட்டு பெண்மையை மெருகூட்டியவர். இளைஞனே, உன்னை பற்றி பலரும் தவறாக பேசுவார்கள். ஆனால் தம்பியே, தங்கையே, இளைஞர்களை முதலில் நம்பிய தலைவரே இவர்தான். இந்த தலைவர் சொன்னார், உடலை உறுதி செய், ஊருக்கு உழைத்திட, உள்ளத்தை பலப்படுத்து, பிறருக்கு தொண்டாற்ற, அறிவை ஆழமாக்கு, உலக தரத்தில் உன்னையும் உன் நாட்டையும் உயர்த்த. இவ்வாறு உனக்கு ஓர் உந்து சக்தியாக இருந்தவர் இன்றும் உனக்காக இருப்பவர் யார் தெரியுமா? ஒரு கணம் நெஞ்சை நிமிர்த்து, சிந்தனையை திரட்டு, கண்களை பூவென மெல்ல மூடு. இப்போது உன் நெஞ்சில் ஒரு திருவுருவம் உதிக்கும். உன் காதுகளில் இவரது திருநாமம் ஒலிக்கும். தேச முன்னேற்றத்திற்காக இந்த துறவியின் பங்களிப்பை எண்ணி உன் கைகள் நன்றியினால் குவியும். அவரது கருத்துக்கள் உன்னை உன் காலில் நிற்க வைக்கும், பகவானின் பாதத்தை பற்ற வைக்கும். இளைஞனே, அவர் உனக்காக காத்திருக்கிறார். தேசபக்தி, தெய்வ பக்தி இரண்டும் அவரது கண்கள். துறவும் தொண்டும் அவரது நாசித்வாரங்கள். அப்படிப்பட்ட உன்னத துறவி, அந்த லட்சிய மா மனிதர் வேறு யாருமல்ல, சுவாமி விவேகானந்தர் தான்.
அதனால்தான் விவேகானந்தர் பிறந்த நாளை தேசிய இளைஞர் தினமாக நம் நாடே கொண்டாடி கொண்டிருக்கிறது. அவர் வேண்டியது 100 இளைஞர்களைத்தான். அந்த 100இல் நீயும் ஒன்றாக எழுந்து வா, விரைந்து வா. ஜெய் swami vivekananda கி ஜெய்.
தஞ்சாவூர் ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் சுவாமி விமூர்த்தானந்தர் அவர்கள் சுவாமி விவேகானந்தரை பற்றி கூறிய வைர வார்த்தைகளை நெஞ்சில் உரமாக விதைப்போம். அது விருட்சமாக வளரும். நீ எதை நினைக்கிறாயோ அதுவே ஆகிறாய். நீ உன்னை பலவீனன் என்று நினைத்தால் பலவீனனாகவே ஆகிவிடுவாய். வலிமையுடையவனாக நினைத்தால் வலிமை படைத்தவனாகிவிடுவாய் என்று உரைத்த வீரத்துறவியின் பிறந்த நாளில் அவர் வாழ்க்கையையும் வழிகாட்டலையும் நினைவு கூர்வோமாக.
Shri Guru Vivekananda.
நேயர்கள் இதுவரை கேட்டது வீரத்துறவி விவேகானந்தர் தேசிய இளைஞர் தின சிறப்பு நிகழ்ச்சி. அமைப்பு எஸ். கார்த்திகை தீபன் அவர்கள். படைப்பு காரைக்கால் வானொலி நிலையம்.